அட போப்பா, குத்த மாட்டேன்.
அதெல்லாம் பாய்ச்ச சின்ன பிள்ளை பார்த்தாலும் என்னன்னா இப்ப வித்து போ ஆளு தட்டி எத்தனை பேர் கேட்டாங்க.
நீ எனக்கு இங்க மதிக்கிறா. ஆள் தடைக்கு 100 பேர் கட்டியான் அம்பலம். இந்த மாடு உக்காந்து நேர காலம்
நேரம்
ஆள் இல்லை வாத்தியாட்டானே கொடுக்கக்கூடாதுன்னு நினச்சி அவன் பாய் நாக்கு பொண்ணு வராதுன்னு நினச்சி ஒன்றுட்டு விட்டது.
நான் உக்காந்து பாக்கின்னு ரொம்ப வெடிக்கிட்டே தரப்பட்டாரு பாவம்.
விலையில விழுந்து வாங்கிட்டது.
வாங்க என்ன இந்த உணர் ரெண்டு 72,000 கொடுத்தாச்சு.
எவ்வளோக்கு முடிச்சீங்கண்ணா இது? ஆ, 72,000.
ஆமாம், 75 கேட்ட ரெவண்டு புல்லு.
பல்லு எத்தனைண்ணா? ஆ, வாங்குறவங்களுக்கு யோகமா?
நல்ல யோகா. இப்போ போனோடனே ஒத்து போ டப்புன்னு 80, அதெல்லாம் 85 ரூபாய்க்கு விற்க வேண்டிய மாடு.
ஆ, கலர் நல்லா இருக்குல்லண்ணா.
ரெண்டு மயிலக்கண்டு ரெண்டு கொண்டு போகணும். நல்லா வண்டி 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 போகணும் கொண்டலாம்.
சரி. காளை வாங்கியிருக்கீங்களா? ஆ, காங்கேயம் காளை என்ன இருக்கட்டும், நான் எடுத்துக்கிறேன். நான் என்ன காங்கேயம் காளை.
ஆ வாங்கிருக்கேன்.
எத்தனை பல்லுண்ணா?
பல்லு சேர்ந்துருச்சுண்ணே.
சேர்ந்துருச்சு. வண்டி மாடாண்ணா?
ஆ வண்டி விட்டுருக்கோம்.
எந்த ஊர்லேருந்து வந்தீங்கண்ணா?
அறந்தாங்கி.
அறந்தாங்கி. நீ நிறைய பேர் அறந்தாங்கிலேருந்து தான் வந்திருக்கீங்களா?
அறந்தாங்கி அல்லம்பட்டி. அறந்தாங்கிலேருந்து அதிகமாக வருவோம் மாடு வாங்க.
காளை எவ்வளோண்ணா சொன்னாங்க?
1.70 சொன்னாங்க. 1.70.
1,70,000. ஆ, 1,50,000.
1.50க்கு வாங்கணும்.
காளை நல்லா பெரிய காளையாக இருக்கா?
பெரிய மாடு தான்.
அதுக்கு தக்கன வண்டி மாடு வச்சுருக்கீங்களா? வண்டி ஆ வச்சுருக்கீங்க.
ஆ மாடு வச்சுருக்கோம்.
லாபமாக உங்களுக்கு?
லாபம் தான்.
ஆ, பெரிய காளையாக இருக்குது, அழகாக இருக்குது.
ஆ
அதனால் ரேட்டை பார்க்கல.
ரேட்டை பார்க்கலாம், பிடிச்சிருந்துச்சி, அதனால் வாங்கிட்டோம்.
ஆ ஆ, சரிண்ணா.
சொல்லுங்கண்ணா.
ஏன்னா இது என்ன காளைண்ணா?
இது நாட்டு காளைங்கண்ணா.
வண்டி மாடா ஏர் மாடாண்ணா?
வண்டி மாடு, வண்டி மாடுங்கண்ணா.
வண்டி மாடு.
ஆமாங்கண்ணா.
உயரத்துக்கு வண்டி வச்சிருக்கீங்களாண்ணா?
ஆ இருக்குண்ணா, வண்டி இருக்குண்ணா.
இருக்குது. எத்தனை பல்லுண்ணா?
பல்லெல்லாம் சேர்ந்துருச்சுண்ணா.
ஆ, எவ்வளோ சொல்கிறீண்ணா?
விலை 1.10 சொல்லுதுண்ணா.
1,10,000. நீங்கள் வியாபாரியாண்ணா?
வியாபாரி. ஆமாங்கண்ணா, வியாபாரி.
எங்கேருந்து வந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
ஆமாங்கண்ணா, வியாபாரி தாண்ணா.
ஆ, எங்கேருந்து கொண்டு வந்தியா?
நான் கரூர்ண்ணா.
கரூர்.
நான் புதுக்கோட்டையிலேருந்து வாங்க வந்திருக்கேன். அவர் புதுக்கோட்டைக்காரரு, வாங்க வந்திருக்கேன்.
ஆ சரி சரி. எவ்வளோண்ணா முடியுண்ணா இது?
ஏதோ 85,000 கேட்டாச்சும் கொடுக்க மாட்டேங்கிறாரு.
ஆ
ஒரு ரூபாய்க்கு கீழே இல்லைங்கிறார்.
ஆ, இந்த மாதிரி காளை வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம், வாங்கிக்கலாங்கண்ணா.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
91 91 59 33 16 26.
ஆ ஆ ம், இந்த மாதிரி காளை வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
பேர் நாகராஜ். ஆ வாங்கிக்கலாம், பெரிய காளையாக வாங்கிக்கலாம்.
வண்டி மாடு பெரிய காளையாக வாங்கிடலாம். ஆ சரி.
வேணா கருப்பு சொன்னா கேளு கருப்பு.
அப்படி வேணா கம்மியா கொடு.
ஒன்று வேணா விடு, ஒன்று எதுவும் குறைக்க வேணா போமா கருப்பு. நாளைக்கு ஒன்று வாங்க மாட்டியா? சும்மா பேசிட்டு இருக்கிற போய் ஓராட்டம் பண்ணிக்கிட்டு. ஆ போய் சும்மா பேசிட்டு ஒன்றும் வேணாம்.
அப்படியா?
அண்ணா, இந்த காளை வந்து பழைய வண்டி மாடா ஏர் மாடாண்ணா?
பழைய மாடு, ஏறு மாடு தான்.
ஏர் மாடு. ஏர் மாட்டுக்கு தான் பழக்கியிருக்கியா? பல்லு எத்தனைண்ணா?
பல்லு போடலை இன்னும்.
இன்னும் போடல. ஜோடி எவ்வளோண்ணா சொல்றியா?
ஒரு 50 ரூபா சொல்கிறேன்.
50,000. நீங்கள் வியாபாரியாண்ணா?
வியாபாரி தான்.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
புதுக்கோட்டை மாவட்டத்துலேருந்து கந்தரோடை பக்கம்.
ஆ சரி சரி. உங்கள் ஃபோன் நம்பர் இருந்தால் சொல்லுங்கண்ணா.
78 67 03 44 16.
ம் ம், இந்த மாதிரி காளை வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
சரி இருக்கு.
வேறு வச்சிருக்கீங்களாண்ணா? இருக்குது, வாங்கிடலாம். வந்தால் வாங்கிடலாம். ஆ.
நம்ம சம்பாதிச்சுக்கிறோம். விடு விடு, 50,000 விடு.
சொல்லி விடுங்க. 43 ரூபாய் மனசார கேட்டேன். அவரை கேளு, நான் எப்போ வந்தேன்னு.
போட்ட விடு.
இல்லைண்ணே வேணாம்ண்ணே.
நான் வர்றேன் வியாபாரி கேட்டுக்க.
நான் அது சத்யராஜ் ஆகிற சொல்லி விடுங்களாட்டி வேணாம் வாங்க.
அதான் சொல்லியாச்சு.
வேணாம், அது ஒரு மணி நேரம் ஆச்சு அது சொல்லி.
சொல்லிட்டு சேர்த்துக்க போ.
அது 500 1000க்கெல்லாம் ஒன்றும் இல்லை. 43 ரூபாய்க்கு கேட்ட மாடு என்ன ஒன்று சொல்கிறேன்.
சரிண்ணே, விடுண்ணே விடுண்ணே விடுண்ணே.
விடு விடு போடு.
அண்ணே விடு, அவன்
500 ரூபாய்க்காண்டி அது பண்ணிக்கிட்டு இருக்கா?
ஒரு 500 சேர்த்து சொல்லு விடுண்ணே.
அவன் நாளைக்கு ஒரு நம்மள நான் ஒன்று வாங்கினேன், நம்மளும் ஒன்று வாங்கினேன்.
குறையே சொல்லலை.
ஆமாம்.
நான் அது பல்லு எத்துன்னா அது
எது சேர்ந்த மாடு தான் இல்லை, பசு மாடு கொடுத்தது.
பசு மாடு, பால் மாடு.
சென மாடு.
ஆ, எத்தனை ஆயிடுச்சுண்ணா அது?
3000 மாடு.
3000. எவ்வளோ சொல்கிறாங்கண்ணா?
45 ரூபா சொன்னால் 41 ரூபாய்க்கு கொடுத்துட்டோம்.
ஓ, நீங்கள் தான் கொடுத்ததா?
ஒரு ரூபா. ஆமாம், நான் தான் கொடுத்தேன்.
சரி.
கேளுங்க என்ன.
வண்டி மாடா யார் மாடாண்ணா?
வண்டி மாடு தான்.
வண்டி மாடு.
ஆமாம்.
பல்லு எத்தனைண்ணா?
இல்லை, ஆறு பல்லு.
ஆ ஆ, நீங்கள் வியாபாரி அண்ணா?
ஆறு பல்லு. இல்லை இல்லை, நாம்
சம்சாரி. எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
பட்டுக்கோட்டையிலேருந்து.
பட்டுக்கோட்டை. எவ்வளோ சொல்கிறீண்ணா?
இல்லை, 1.20 சொன்னேன்.
1,20,000.
ஆமாம்.
எவ்வளோ வந்தால் கொடுப்பீண்ணா?
1.10 வந்தால் கொடுத்துருவேன்.
1,10,000. உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
நம்ம 91 50 52 33 99.
இந்த மாதிரி காலை வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம். வேறு வச்சிருக்கீங்க.
ஆமாம்.
நீங்கள் கூட கொண்டு வந்தாலா?
ஆமாம், கொண்டு மாடு வித்தாச்சு.
எவ்வளோண்ணா முடிப்பீண்ணா?
ஐயா மாடு 1 லட்சம் மாடு.
எவ்வளோ கேட்டாங்க? ஆ,
இங்கே வந்து வேலை இல்லை, ஒரு 10 ரூபா குறைச்சி விற்றுருக்கு, 90 விற்றுருக்கு.
ஓ, எவ்வளோ வந்தால் குடிப்பீண்ணா?
ஆ
எவ்வளோ வந்தால் குடிப்பியா?
கொடுத்தாச்சு.
எவ்வளோக்கு போச்சு இது?
1 ரூபா காண மாடு இப்போ 90 விற்றுருக்கு.
ஆ,
10 குறைச்சி கொடுத்தாச்சு.
90,000த்துக்கு கொடுத்தாச்சு இந்த காலை.
இந்த காலை வேறு காலை. மாட்டை போட்டால் பிடிங்க.
மாட்டெல்லாம் பிடிச்சிட்டாரு.
பிடிச்சிட்டாரா?
சௌகரியா அது
அண்ணா இது ஏர் மாடா வண்டி மாடாண்ணா? ஏர் மாடா?
ரெண்டுக்கும் போகும்.
ரெண்டு பழக்கி வச்சிருக்கேன்.
ஆ 4 6.
பல்லு எத்தனைண்ணா? ஆ எவ்வளோ சொல்கிறேண்ணா ஜோடி?
ஜோடி 85 ரூபா.
85,000. எவ்வளோ வந்தால் கொடுப்பீண்ணா?
85 ரூபா வந்தால் தான் கொடுப்போம்.
ஆ சரி சரி. நீங்கள் வியாபாரி. எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
ம்,
எங்கேருந்து கொண்டு வந்தியா?
நெய்வேலி.
நெய்வேலி. உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
ஃபோன் நம்பரா? ஏன் ஃபோன் நம்பரு?
வேண்டாமா? சரி.
Manapparai யில் அடிக்கிறேன்னு சொல்லுங்க. சரி சரி இருந்தா நான் இப்போ Manapparai 40,000 ரூபாய்க்கு கேட்குறாங்க. ரெண்டு காலக்கண்டை தைக்க தரல பெரண்டு. ஏன் எங்க கன்றுதான்
ஆ அண்ணா இது பல்லு போடலையா?
என்ன பல்லு போடலாங்க ஐயா.
ஆ இது ஒரிஜினல் காங்கேயம் கண்டாண்ணா.
காங்கேயத்தில் போய் எடுத்து வந்து இந்த வருஷம் 10 மாதம் ஆகுது வாங்கி.
ஆ எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
பெருங்களூருக்கு பக்கம் வெள்ளவட்டம் விடுது பெருங்களூர்.
ஆ நீங்கள் வியாபாரியா?
வியாபாரி.
இந்த மாதிரி கண்டு வாங்கி கொடுத்துக்கிட்டே இருப்பி.
கன்று கன்று வெட்டு மாடு எல்லாமே பால் மாடு எல்லாம் வியாபாரம் பண்ணுவோம்.
ஆ இது எவ்வளோண்ணா ஜோடி சொல்கிறீங்க?
எல்லா மாடுமே. இது நாங்கள் வாங்கினது காங்கேயத்தில் 67,000க்கு வாங்கி 10,000 வண்டி வாடகை கொடுத்து 77,000 ரூபா.
ஆ
இப்போ 40,000 ரூபாய்க்கு கேட்குறாங்க.
ஆ அதனால் கொடுக்காம நிற்கி.
கொடுக்காம நிற்கிறான்.
ஆ இந்த கலருக்குன்னு வாங்க ஆட்கள் உண்டு இல்லைண்ணா? அந்த ஆட்கள் வரல அப்படி தானே?
கலராக வரல, அதுக்கு இதுக்குன்னு ஆள் வரல. இது வந்து இன்னும் 3 மாதம் சென்றால் நல்லா விற்கலாம்.
ஆ ஆ ஆ ஆ சரி.
இப்போ எப்படி விலை இல்லை.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
80 98 77 25 80.
ஆ ம் இந்த மாதிரி கண்டு வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
எல்லாமே கன்று இல்லை, பால் மாடு வெட்டு மாடு எல்லா மாடும் அனைத்து மாடும் வாங்குவோம்.
வேறு வச்சிருக்கிய? ஆ ஆ வாங்கலாம். சரி.
அதான் பிடிச்சி பண்ணலங்க, மேலே தான் கேளு. நானும் அது அது அவன் அது அதை பற்றி நமக்கு என்ன? நீ இது கேட்டாலும் கேளு, அவர் அது கேட்குறாரு, நீ இது கேளு. அதுங்க அவன்.
ஆ இல்லைப்பா, இல்லை பாக்கி இல்லைப்பா.
10 ரூபா பாக்கி இல்லை.
காசு தரதை பற்றி நான் பேசல. விலை மாற்றமாக இருக்கு முதலாளி.
மாற்றமில்ல.
வாங்கினது 75,000 முதலாளி.
என்னைக்கு வாங்கி இப்போ வாங்கி வளைச்சிருப்பா.
ஏ இல்லை, வந்த காய்ச்ச மாதிரியே வாங்கினது 62,000 வாங்கின இல்லை இல்லை வேணாம், இல்லை வேணாங்க.
ஒன்றும் சொல்லலை. மேலே சொன்னாலும் எடுத்துக்க. விடு போட்டு.
என்னப்பா போட்டு பிடிக்கணுமாப்பா? 72,000னா பிடிச்சி போய் சொல்லிட்டேன். ஆ சரிப்பா, பேட்டி கொடுப்போம். அதனால எனக்கு.
அண்ணா இது வண்டி மாடா?
ஆமாங்க.
ஆ பல்லு எத்தனைண்ணா?
பல்லு சேர்ந்து 2 வருஷம் இருக்கு.
ஆ நீங்கள் வாங்கியிருக்கீங்களாண்ணா?
ஆமாண்ணா, வாங்கியிருக்கேன்.
ஆ எங்கே கொண்டு போறீண்ணா?
ஆமாங்க. ஒரு மாதிரியாண்ணா?
அண்ணா எந்த ஊர் கொண்டு போறியா?
இது கரூர் போகுதுங்க.
கரூர் போகுது. எவ்வளோக்கு முடிச்சீங்கண்ணா?
எவ்வளோண்ணா கொடுத்ததா? 1,05,000.
95,000.
1,05,000.
ஆ 1,05,000.
1,05,000.
எவ்வளோ சொன்னாங்கண்ணா?
அவங்க 1,20,000 சொன்னாங்க.
ஆ ஆ இதுக்கு தக்கன வண்டி வச்சிருக்கிய, மேட்சாக இருக்கும்.
1,20,000. வேண்டியது
காலை பெரிய காலை பிடிச்சிருக்குன்னு வாங்கிட்டீங்களா? ரேட்டை பார்க்கல.
பார்க்குறேன்.
ஆ
பாரு போயிட்டாருங்க.
என்ன இது வண்டி மாடா?
ஆமாண்ணே,
ஆ பல்லு எத்தனைண்ணா?
சேந்தம்மாண்ணே,
ஆ எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
பெரம்பலூர் பக்கங்க.
ஆ நீங்கள் வியாபாரியா?
ஆமாங்க.
எவ்வளோ சொல்கிறீண்ணா?
1.30 சொல்கிறேண்ணே.
1,30,000. எவ்வளோ வந்தால் கொடுப்பீண்ணா?
ஆமாம், 1.20 வந்தால் கொடுப்போம்.
1.20. உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
97 87 60 28 04.
இந்த மாதிரி காளை வேணால் உங்கள்கிட்ட வாங்கிடலாம், பெரிய காளை. சரி. யூடியூப்.
சரி, சும்மா போகிறா அப்படியா?
அண்ணா, இது காங்கேயம் கிடாரியா?
ஆமாண்ணா.
பால் எவ்வளோ இருக்குண்ணா?
பால் என்ன ஒரு 2-3 லிட்டரு பால் இருக்கும்.
ஆ, எத்தனை ஈத்துண்ணா?
என்ன ஒரு மூணாவது ஈத்து இருக்கும்.
3000. எவ்வளோ சொல்கிறீண்ணா?
என்ன ஒரு 35 ரூபா சொன்னோம்.
ஆ, 35,000.
35 ரூபா சொன்னோம்.
நீங்கள் வியாபாரியாண்ணா?
இல்லை, வளர்ப்புக்காரங்க.
ஆ, எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
நாங்கள் விருதாச்சலம் சைட்லேருந்து கொண்டாந்தோம்.
ஆ, உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
63 82 39 36 25.
இந்த மாதிரி கிடாரி வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆ, வாங்கி. யூடியூப் சேனலில் இது என்ன சேனல்ண்ணா?
அது கிடாரி எத்தனை ஈத்துண்ணா?
அது மொதல்
மொத ஈத்து கிடாரி. அது எவ்வளோ சொல்கிறீண்ணா?
25 ரூபா சொன்னோம். 5.
25. எவ்வளோ வந்தால் கொடுப்பீண்ணா?
20 ரூபா 22 ரூபா கூட.
ஆ, இந்த கிடாரி வேணாலும் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆ, வாங்கி.
வேறு கிடாரி வச்சிருக்கீங்களாண்ணா?
ஆ, இதோட கன்று இருக்குது, 2 கன்று வச்சு.
வேணும்னா வாங்கிக்க. பார்க்க ஆள் இல்லையா?
பார்க்க ஆள் இல்லை, அதனால விற்கிறோம்.
ஆ, அதனால் என்னத்தையோ கட்டையை நட்டு. எவ்வளோக்கு வாங்கினது ரெண்டும்?
இது ஒன்று வந்து 43,000த்துக்கு வாங்கிச்சு. இது 32,000த்துக்கு வாங்கணும்.
ஆ ஆ, இதே சந்தையில் வாங்கி எவ்வளோ நாள் ஆச்சுண்ணா?
இதே சந்தையில் வாங்கி என்ன இப்போ ஒரு 8 மாதம் ஆகுது.
ஆ, பார்க்க ஆள் இல்லைன்னொன்னே திருப்பி கொடுக்க வந்துட்டியா? இப்போ எவ்வளோ கைப்பிடிக்கு?
இப்போ என்ன எனக்கு ஒரு 30 ரூபா கிட்ட கை பிடிக்கும்.
கைப்பிடிக்கு. சரி, எப்படியாவது கொடுத்துட்டு போயிடலான்னு பார்க்குறியா?
காலையில் வியாபாரம் இருந்தால் காலையில் வியாபாரம் இருந்ததுன்னா விற்கிறது, இல்லைன்னா ஏற்றிட்டு வீட்டுக்கு போகிறது தான்.
உங்கள் ஃபோன் நம்பரை கொஞ்சம் ஆ, எங்கேருந்து கொண்டு வந்தீங்க?
நாங்கள் விருதாச்சலத்துலேருந்து கொண்டாந்துருக்கோம்.
சரி, உங்கள் ஃபோன் நம்பரை கொஞ்சம் சத்தமாக சொல்லுங்கள்.
63 82 39 36 25.
இந்த மாதிரி காங்கேயம் கிடாரி வேணால் உங்கள்கிட்ட வாங்கி.
ஆ, வாங்கி.